ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அடுத்ததாக பார்க்க போகிற வீடியோ வந்து தலையோட வகைகளுக்கான shorcut பார்க்கலாமா? வாங்க. நேரொன்றாசிரியர் தலை. இது ஃபஸ்ட்டு வந்து நேரொன்றாசிரியர் தலை. இதுக்கு வந்து மாமுன் நேர் சொல்லியிருக்காங்க. மாமுன் நேர் அப்படின்னா மா அப்படின்ற ஒரு எழுத்து மட்டுமே. நம்ம இப்போ நேருக்கான வாய்ப்பாடு சொல்லுவோம்ல, தனிக்குறில், தனிக்குறில் ஒற்று, அப்புறம் வந்து தனி நெடில், தனி நெடில் ஒற்று. இது வந்து மா அப்படின்ற வார்த்தை வந்து தனி நெடில். இதுவே நேருக்கான அலகு பிரித்தலில் தான் வருது. சரியா? அதனால் மா அப்படின்றதே நேருன்னு தான் பிரிக்க முடியும். அதுக்கடுத்து அதிலே நேரும் வந்துருச்சு. மாமுன் நேர், மாவே நேர் தான். அவ மாமுன் நேர் ஓகேன்றதுனால நேர் ஒன்றாசிரியர் தலை. நிறை ஒன்றாசிரியர் தலை வந்து விலமுன் நிறை. விலம் அப்படின்றத வந்து நம்ம அசை பிரித்தோம் அப்படின்னா நிறைன்னு தான் பிரிக்க முடியும். ஏன்னா இணைக்குறில் ஒற்று, அதனால் விலம் வந்து நிறை, விலமும் நிறை. இதில் விலமுன்றதை அசை பிரித்தாலுமே நிறைன்னு தான் பிரிக்க முடியும். அதை விலமும் நிறை வேற கொடுத்துருக்காங்க, அதனால் நிறை ஒன்றாசிரியர் தலை. இயற்சீர் வெண்டலை மாமுன் நிறையும் விலமுன் நேரும். இதில் வந்து மா முன் நிறை, அந்த அதில் வந்து மாவையும் நீயையும் எடுத்துக்கணும். விலமுன் நேரில் வந்து வீயையும் நேயையும் எடுத்துக்கணும், வீணே அப்படின்றது. சரியா? அந்த மாமுன் நிறையில் வந்து மானியை எடுத்துக்கணும், விலமுன் நேரில் வந்து வீணை எடுத்துக்கணும். இயற்சீர் வெண்டலையில் வந்து அதுக்கு எப்படி கோடு வைக்கலாம் அப்படின்னா, இயற்கை சீற்றத்தில் அழிஞ்ச பயிர்களுக்கு என்ன தான் மானியம் கொடுத்தாலும் அந்த பயிர்கள்லாம் வீணு தானே, வீணே. ஓகேவா? அந்த மானியம் வந்து அந்த மானி மாமுன் நிறை, அந்த மானி பயிர்கள்லாம் வீணே, வீணே வந்து அந்த விலமுன் நேர் அதில் உள்ளது. இயற்கை சீற்றம் வந்து இயற்சீர் வெண்டலை. ஓகேவா? அதுக்கடுத்து வெண்சீர் வெண்டலை. வெண்சீர் வெண்டலை வந்து காய்முன் நேர். வெண்டைக்காய் இருக்கா? வெண்டைக்காய் பார்த்துருக்கிறீங்களா? அது வந்து நேராக தான் வளரும். வெண்சீர் வெண்டலை அந்த வெண் காய்முன் நேர், காய் நேராக வளரும். ஓகேவா? இதுதான் அதோட shorcut. அப்புறம் வந்து களித்தலை. இப்போ வந்து காய்முன் நிறை. ஒரு மனுஷனோட வயிறு வந்து ஃபுல்லாக காஞ்சி போய் இருந்துச்சுன்னா அவங்க வந்து களி வந்து நிறைய சாப்பிடுவாங்க. களித்தலை, களித்தலைக்கு வந்து வயிறு காஞ்சிருந்தால் நிறைய களி சாப்பிடுவாங்க. ஓகேவா? காய் முன் நிறை. ஒன்றிய வஞ்சித்தலை. இப்போ வந்து மரத்தில் வந்து நிறைய பழங்கள் பழுத்து கிடக்கு. கனி கனி வந்து நிறைய கிடக்கு. கனி முன் நிறை. கனி வந்து நிறைய காய்ச்சி கிடந்துச்சுன்னா கொத்து கொத்தாக கிடக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டி உரசிக்கிட்டு ஒன்றி போய் கிடக்கும். அதனால் இது ஒன்றிய வஞ்சித்தலை. கனி முன் நிறை. கனி நிறையா கிடந்தால் ஒன்றோட ஒன்று ஒன்றி போயிருக்கும். ஒன்றாத வஞ்சித்தலை. கனி முன் நேர். ஒருத்தவங்க வந்து நேர்மையாக இருக்கிறவங்களா இருந்தால் யாரோடையும் ஒன்றி போக மாட்டாங்க. ஒன்றாத வஞ்சித்தலை. ஓகேவா? கனி முன் நேர், இது வந்து ஒன்றாத வஞ்சித்தலை. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த shorcut உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள். ஓகேவா? Thank you.